பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வுடைய கிருபையில நோம்பை பற்றி நாம் ஆரம்பம் செய்கின்றோம். நோம்பை பற்றி பார்க்கும் பொழுது இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய கிதாப், அந்த கிதாப்ல என்ன எழுதியிருக்காங்கன்னா, இஹ்யா உலூம்ல அஸ்ஸௌமு நிஸ்ஃபு சப்ரி, நோன்பு என்பது பொறுமையுடைய பாதி ஒரு வகை என்பதாக சொல்கிறார்கள். என்ன அர்த்தம்? நோன்பின் நிலையில் தாகம் இருந்தும் எந்த அளவுக்கு சபரோடு அந்த நோம்பாளி இருப்பார் என்று சொன்னால் தண்ணீரை அருந்த மாட்டார், எவருக்கு முன்னாலேயும் தனிமையிலும் அருந்த மாட்டார். பசி இருந்தும் தனிமையிலும் சாப்பிட மாட்டார், யாருக்கு முன்னாடியும் சாப்பிட மாட்டார். இதுதான் சபர் உடைய ஒரு வகை. அதே போன்று மனோ இச்சை இருந்தும் ஹலாலான மனைவி கூட இருந்தும் நோன்பின் நேரத்தில் நோன்பின் நிலையில் மனைவியோடு இணைய மாட்டார். எனவேதான் அஸ்ஸௌமு நிஸ்ஃபு சப்ரி, பொறுமையுடைய பாதி. பொறுமையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நோன்பை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதும் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு பாடம் சொல்லப்படுகிறது. இந்த ஹதீஸ் புகாரியில, திர்மிதியில இருக்குது. அதே மாதிரி இப்னு மாஜால ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். இன்னொரு ஹதீஸ் வருகிறது, அஸ்ஸப்ரு நிஸ்ஃபுல் ஈமானி, பொறுமை என்பது ஈமானுடைய பாதின்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஈமானுடைய பாதி பொறுமை, பொறுமையுடைய பாதி நோன்பு. அப்போ நோன்பு என்பது ஈமானுடைய பாதி, ஈமானுடைய ஒரு பங்கு, ஒரு வகை என்பதாக உலமாக்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். நோன்பு வைத்தால் நமக்கு பொறுமையுடைய பழக்கம் ஏற்படும். பொறுமையுடைய பழக்கம் ஏற்பட்டால் பொறுமை என்பது அஸ்ஸப்ரு நிஸ்ஃபுல் ஈமானி, ஈமானுடைய பாதி ஒரு வகையாக இருக்கிறது. இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, எல்லா அமல்களுக்கும் அல்லாஹு தாலா நன்மைகளை, சவாபை, அஜ்ரை நிர்ணயம் செய்திருக்கின்றான். குறிப்பாக குல்லு ஹசனத்தின் பிஅஷ்ரி அம்சாலிஹா, ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்கு 10 மடங்கு நன்மை தருவதாக ஹதீஸும் இருக்கிறது, ஆயத்தும் இருக்கிறது. மன்ஜா பில் ஹசனத்தி பிஅஷ்ரி அம்சாலிஹா என்ற ஆயத்துல நமக்கு இதனுடைய விளக்கம் கிடைக்கும்.
சூரத்துல் அன்ஆம் என்று நினைக்கின்றேன். வலவன்னால அந்த ஆயத்து வருது 8வது ஜுஸ்ல. அப்போ ஒவ்வொரு அமலுக்கு 10 மடங்கில் இருந்து குல்லு ஹசனத்தின் பி அஷ்ரி அம்சாலிஹா, 10லிருந்து இலா சபஐ மியத்தின் ஸிஅஃபின், இலா சபஐ மியத்தி ஸிஅஃபின், 700 மடங்கு வரை நன்மை கிடைக்கும் என்பதாக பொதுவான நன்மைகளுக்கு அல்லாஹு தாலாவுடைய விதியாக்கப்பட்டுள்ளது, சொல்லப்பட்டுள்ளது, சட்டம் இருக்கிறது. இல்ல சியாம், நோன்பை தவிர. ஏன்? ஃபஇன்னஹு லீ வ அனா அஜ்ஸி பி, ஏனென்றால் நோன்பு என்பது எனக்காக என்று அல்லாஹ் சொல்றான். வ அனா அஜ்ஸி பி, நானே அதற்கு பிரதிபலன் தருவேன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சில உலமாக்கள் வ அன அஜ்ஸி பி வந்து வ அன உஜுஸா பின்னு ஓதுவாங்க. அல்லாஹ்வே பிரதிபலனாக இருக்கின்றார் என்பதையும் எடுத்துக்கொள்ளலாம். எந்த ஒரு அமலுக்கும் அல்லாஹ் இப்படி சொன்னதில்லை. ஹஜ் செஞ்சா இந்த நன்மை, உம்ரா செஞ்சா இந்த நன்மை, தொழுதா இந்த நன்மை, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய அல்லாஹ் நோம்புக்கு மட்டும் வ அன அஜ்ஸி பி வ அன உஜ்ஸா பி, நானே பிரதிபலனாக இருக்கின்றேன் அல்லது நானே பிரதிபலன் தருவேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றார். இந்த ஹதீஸ் புகாரிலும் இடம்பெற்ற ஹதீஸ், முஸ்லிம் ஷரீஃபிலும் இடம்பெற்ற ஹதீஸ். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள் இந்த ஹதீஸை. ஆயத் என்ன சொல்கிறதுன்னா, யார் பொறுமையாக இருப்பாங்களோ அவங்களுக்கு அல்லாஹு தஆலா கணக்கில்லாத நன்மையை தருவான். இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். இன்னமா நிச்சயமாக, யுவஃபா அல்லாஹ் தருகின்றான், சாபிரூன் பொறுமையாளர்களுக்கு, அஜ்ரஹும் அவர்களுடைய வெகுமதிகளை, நன்மைகளை, சவாபுகளை, ஹைரை நல்லதை, பிகைரி ஹிசாப் கணக்கிட முடியாத அளவிற்கு என்பதாக அல்லாஹு தஆலா சொல்கின்றான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நோன்பு என்பது சபருடைய ஒரு வகை, சபர் என்பது ஈமானுடைய ஒரு வகை. எல்லா அமல்களுக்கும் அல்லாஹு தஆலா குறைந்தபட்சம் 10 நன்மை அல்லது 10லிருந்து 700 மடங்கு. ஆனா நோன்புக்கு தானே தருகின்றேன், தானே பகரமாக இருக்கின்றேன் சொல்லிட்டு ஆயத்துல அல்லாஹ் என்ன சொல்றா? கணக்கிட முடியாத நன்மையை தருகின்றேன் பொறுமையாளர்களுக்குன்றான். அப்ப பொறுமை எங்க இருக்குது? பொறுமையுடைய பயிற்சி நோன்புல இருக்குது. நாம் நோன்பை சரியாக பயன்படுத்துவோம் என்று சொன்னால் நிச்சயமாக நமக்கு இந்த பயிற்சி கிடைக்கும், சபரும் கிடைக்கும், ஈமானும் கிடைக்கும், யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாபும் கிடைக்கும், வ அன அஜ்ஸி பி வ அன உஜ்ஸா பி அல்லாஹ்வே கிடைச்சிருவான்.
இதற்கு பிறகும் பல ஹதீசுகள் குவிந்திருக்கின்றன. ஒரு ஹதீஸ்ல வருது, வல்லதி நப்சி பியதிஹி, யாருடைய கையில என்னுடைய உயிர் இருக்கிறதோ அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லஹலூஃபு ஃபமிஸ் சாயிமி, நோம்பாளியுடைய வாய் வாடை இருக்கிறதே, அத்தியபு, அது எப்படி இருக்கிறது சொன்னால், இந்தல்லாஹி மிர் ரீஹில் மிஸ்கி, கஸ்தூரியுடைய வாடையை விட அல்லாஹ்விடத்தில் அது நறுமணமுள்ளதாக இருக்கிறது நோம்பாளியுடைய வாயுடைய வாடை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வே சொல்கின்றான், ஹதீஸ குதுசியாக இருக்கிறது, யகூலுல்லாஹு, அல்லாஹு தஆலா கூறுகின்றான், இன்னமா நிச்சயமாக, யதரு ஷஹவதஹு வதஆமஹு வஷராபஹு லிஅஜ்லி, நோம்பாளி இன்னமா யதரு எனக்காக விட்டுட்டான் நோம்பாளி, எதை? ஷஹவத்தஹு அவருடைய மனோ இச்சையை, வதஆமஹு அவருடைய உணவை பகலில், வஷராபஹு நோம்புடைய நேரத்திலிருந்து முடியும் வரை உள்ள நேரத்தில் தண்ணீர் குடிப்பதை, ஹலாலான பானங்கள் அருந்துவதை, ஹலாலான ஃபுட்டை சாப்பிடுவதை, மனைவியோடு இணைவதையும் அல்லாஹு தாலா அவனை தடுத்து விட்டான். எனவே அவனும் அதை விட்டு விலகிவிட்டான். லி அஜ்லி, எனக்காக அல்லாஹ் சொல்லிட்டு அந்த ஹதீஸை கொண்டு வரான். ஃபஸ்ஸௌமு லீ வான அஜ்ஸி பி வான உஜ்ஸா பி, எனவே நோம்பு எனக்காக வச்சிருக்கா, நானே அவனுக்கு பிரதிபலன் தருவேன், அல்லது நானே அதற்கு பகரமாக போயிருவேன். அல்லாவே கிடைச்ச பிறகு வேற என்ன வேணும்? போட ஆண்டவன் நம்மோட இருக்கிறான் அந்த மாதிரி. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, இந்த ஹதீஸை அறிவிப்பாளர் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த ஹதீஸ் இடம்பெற்ற நூல்கள் புகாரி மற்றும் முஸ்லிம். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, ஷபே பராத் வருகின்ற செவ்வாய்க்கிழமை இரவு மக்ரிபுக்கு பிறகு வருகிறது. முடிந்த அளவு சில சூறாக்களை, சில அத்தியாயங்களை, சில ஆயத்துக்களை அல்லாஹ்வுக்காக ஓதணும், மர்ஹூமீன்களுக்காக ஓதணும். அதே மாதிரி நஃபிலான தொழுகை எவ்வளவு முடியுதோ அவ்வளவு தொழுவணும். அதே மாதிரி மர்ஹூமீன் இறந்தவங்களுக்காக கபரஸ்தானுக்கு முடிஞ்சா போய் அவங்களுக்காக துவா செய்வது, இது எல்லாம் ஹதீஸ் இருக்கிறது. ஆனா ஹதீஸ்கள் கொஞ்சம் பலகீனமாக இருக்கின்றன, ஆனால் ஆதாரங்கள் இருக்கின்றன என்பதுதான் அஹ்ல சுன்னத் வல் ஜமாத் உலமாக்களுடைய அகீதாவாக இருக்கிறது. அது வருகின்ற செவ்வாய்க்கிழமை மக்ரிபிலிருந்து விடியும் வரை ஷபே பராத்தாக இருக்கும். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ரிவாயத்துல இந்த மாதிரி வார்த்தை கிடைக்கிறது. அது இப்னு மாஜாவில் இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது.
கூமு லைலஹா வசூமு நஹாரஹா, அந்த இரவை வணக்கத்தில் திளைத்துக் கொள்ளுங்கள், எவ்வளவு முடியுதோ அவ்வளவு வணங்குங்க. குர்ஆன் ஓதக்கூடிய விஷயத்துல, திக்ருடைய விஷயத்துல, இஸ்திக்ஃபாருடைய விஷயத்துல, நஃபிலான தொழுகையுடைய விஷயத்துல, அதே மாதிரி வசூமு நஹாரஹா, அதனுடைய பகலில் நோன்பு வையுங்கள் என்பதாக நபி கூறியதாக இருக்கக்கூடிய ஹதீஸ் நமக்கு கிடைக்கிறது. இந்த ஹதீஸுடைய அடிப்படையில சுருக்கமாக, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்னு சொல்லுவாங்க, அதாவது சுருக்கமாக ஹஜரத் அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு அவருடைய ரிவாயத் நமக்கு கிடைச்சிருச்சு. இரவு முடிஞ்ச அளவு வணங்குங்க, பகல்ல நோன்பு வைங்க. இதை மட்டும் ஃபாலோ செஞ்சாலும் போதும், இன்ஷா அல்லாஹ் ஷபே பராத் கிடைச்சிரும். அல்லாஹு தாலா அந்த இரவுல இறங்கி வர்றா, வணங்கக்கூடியவர்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுகின்றேன், யாராவது கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறீங்களா என்ற ரிவாயத்தெல்லாம் நமக்கு கிடைக்குது. ஆனால் உண்மைதான் பலகீனமா இருக்குது, ஆனால் இருக்கிறது, கஸ்ரத்தா இருக்குது, ரிவாயத்துல அதிகமாக இடம்பெற்றிருக்கிறது என்பதை நாம் இங்கே பதிவு செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவு இபாதத் செய்வது முஸ்தஹப், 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 சுன்னத், ஃபர்து இல்ல, வாஜிப் இல்ல. அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் மார்க்கத்தை புரிந்து வருகின்ற அதற்கு பிறகு ஒரு 14 15 நாளுக்கு பிறகு வரக்கூடிய நோன்பை நாம் வீணாக்கி விடக்கூடாது. அல்லாஹு தாலா ஒவ்வொரு நோன்புடைய நொடிகளும் நமக்கு தேவையான நொடிகளாக வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட நோன்பை கண்ணியப்படுத்தி அதற்கான தயாரிப்பை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய சிற்றுரையை முடிக்கின்றேன். ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.